ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு. கிடைத்ததை தவற விட்டு விடாதே. உனக்கான நல்ல காலம் துவங்கிவிட்டது. ஒவ்வொரு நாளும் இப்படி நடக்கிறதே, எப்பதான் விடிவு காலம் எனக்கு என்று புலம்பிக் கொண்டிருந்த என் பிள்ளைக்கான ராஜயோகம் தொடங்கிவிட்டது. என் செல்லமே, உன்னுடைய ஆசைதான் இந்த முருகப்பெருமானின் ஆசை. எல்லா திசைகளிலும் இருந்தும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? நீ எனது பிடியிலே தானே இருக்கிறாய். நானே உனது தந்தை, பாதுகாவலனாக. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு இன்பம் இன்பமான சூழ்நிலையைத்தான் நான் உனக்காக உருவாக்கித் தருவேன். உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உன்னுடைய எல்லா கவலைகளில் இருந்தும் உன்னை எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் பார். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை. இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய். என் செல்லமே, மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் உன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். இப்பொழுது உனக்கே கஷ்டம் என்ற சூழ்நிலை வந்ததும் அதை ஆற்றாமல் ஏதோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். முருகா, நான் பிறந்தது முதல் தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, என்னை மீட்க என்னை காப்பாற்ற யாருமே இல்லை என்று புலம்புவது எனக்கு நன்றாக கேட்கிறது. நீ புலம்புவதை எப்பொழுது என் செவியில் கேட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்று முதலில் நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவே இல்லை. இப்போது இந்த முருகப்பெருமான் சொன்ன செய்தி உன் மனதில் நிற்கிறது தானே? அப்படி என்றால் உனக்கு விடுதலை உறுதி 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 அல்லவா? எல்லோர் மீதும் கருணை கொண்ட நான் உன்னை பாதுகாப்பேன் நிச்சயமாக. உனக்கான பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் நீ மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகுழியில் அமிழ்ந்தும் போயிருக்கலாம். வருத்தப்படாதே, பொறுமையை மட்டும் கடைபிடி. உனக்கான கவலையை விட்டொழித்து விடு. அமைதியாயிரு. உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. எனது இந்த வார்த்தையை நம்பி என் மீது விசுவாசம் கொள். மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் ஒன்று சொல்லட்டுமா?
உன்னுடைய துன்பங்களை எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்வில் நான் சொல்லும் இந்த செயல்களை மட்டும் செய்யாதே. அவை என்ன தெரியுமா? அடக்கமில்லாமல் தான் என்ற கர்வத்தோடும் அகம்பாவத்தோடும் உன்னை விட எளியவர்களை பார்ப்பது, பொய்யை மெய்போல் பிறரிடம் பேசுவது, மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பது, எந்த நேரமும் தீய செயல்களை பற்றியே சிந்திப்பது, எவரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்றிருப்பது, உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேசுவது, ஒருவரை பற்றி மற்றவரிடம் அவர் முன் சீரும் சிறப்புடன் பேசிவிட்டு அவர் பின் அவரை பற்றி புறம் பேசுவது, இந்த மாதிரியான செயல்களைத்தான் உன் வாழ்நாளில் நீ என்றும் செய்யக்கூடாது. ஒருவேளை இதுவரை தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு செய்து இருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு. இதை மனதில் என்றும் நினைத்து ஒழுக்கத்துடன் வாழ்பவனுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினையால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். புரிகிறதா என் செல்லமே? கவலைப்படாதே. உன்னை சூழ்ந்து இருக்கிற இருளை என் அருளால் அழித்து உன்னை வெற்றியடைய வைப்பேன். அனைத்தும் நன்மையாக முடியும். உனது அனைத்து இன்னல்களும் ஒவ்வொன்றாக மறையும். உன்னுடைய லட்சியத்தை கூடிய விரைவில் நிச்சயமாக அடையப் போகிறாய். அதே போலத்தான் உன் செய்கைகள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதாய் இருக்கிறது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனைகளும் வலிகளும் துன்பங்களும் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி இருக்கிறது. உன்னையும் உன் அன்பையையும் உதாசீனப்படுத்தும் போது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் இருக்கிறேன். என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லதோ மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். கவலைப்படாதே. அதே நேரத்தில் உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்ற ஒரு விஷயம். உன் மனதை நான் நன்கு அறிவேன். மற்றவர்களுக்கு நீ உணர்த்தி தான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்களுக்கான பாடத்தில் மூலம் அவர்கள் புரிவார்கள் நிச்சயமாக. அதனால் உன் வாழ்க்கை நன்றாகவும் ஜெயமாகவும் நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே. சிந்திய நீரை அள்ள முடியாது, சிந்திய நீரை அள்ள முடியாது. அதே போலத்தான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும் நமக்கான நேரம். உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். முடிந்த நேரத்திற்கு என்றும் உயிர் கிடையாது.
முடிந்த நேரத்திற்கு என்றும் உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயிர் அர்த்தத்தை கொடு. மற்றவையை தூக்கி எறிந்துவிடு. உனக்கு இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உனக்கு நான் என்ற சொல்லுக்கு அர்த்தமாய் முருகா என்று நிச்சயமாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நிழலாக இருந்தால் அதை நிச்சயமாக நிச்சயமாக பின்தொடர உனக்கு நான் அனுமதிப்பேன். ஆம் செல்லமே. ஆகவே வாழ்க்கை என்பது ஊஞ்சலில் உட்கார்ந்து ஊசலாடுவது அல்ல, புயலுக்கு நடுவே படகை செலுத்துவது போன்றது. பணிய வேண்டிய இடத்தில் பணிந்து, துணிய வேண்டிய இடத்தில் துணிந்தால்தான் தலை நிமிர வேண்டிய இடத்தில் தானாய் நிற்கும். கிடைத்த வாழ்க்கையை நினைத்தபடி வாழ தயாராகிவிட்டால் நினைத்தது போல் வாழ்க்கை அமையவில்லை என்ற ஏக்கமே இல்லாமல் போய்விடும். தூக்கி விடுபவர்கள் உனது தகுதியை அறிந்தவர்கள். தூக்கி விடுபவர்கள் உனக்கான தகுதியை அறிந்தவர்கள். ஆனால் தூக்கி எறிபவர்கள் உனது தகுதியை அறிய விரும்புவார் விரும்புபவர்கள். இருவருக்கும் நன்றி சொல்லி உனது பயணத்தை தொடங்கு. பிறகு பார், உனக்கான வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். வாழ்க்கை என்பது ஊஞ்சலில் உட்கார்ந்து நான் சொல்வது போலத்தான். நிச்சயமாக பணிய வேண்டிய இடத்தில் பணிந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழு என் செல்லமே. ஆகவே உன்னோடு தான் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று என் செல்லப்பிள்ளையை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன். அதற்கு இந்த முருகப்பெருமானின் முழு பொறுப்பு. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.